அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவனே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் புற்று வாழ்க. பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம, நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கரூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கரு தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசபுர சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்ர சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கவுங்கநாதன் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முல்லை இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான குருரா புகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், மூப்பான பிரம்மசித்தர், முக்கியமான லட்சுமணி தேவர், கோப்பான கொரக்க பஞ்சலியார், குமிழ் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றோது அஷ்ட சித்துதனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமான்றோது அச சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை கஷாய விடமிவார் அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னெடுத்து மேறு செல்ல யாருக்கும் தலையில அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேறி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு எண்ணமெல்லாம் ஆச்சு.
அகத்தியதாம் மெக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டெண்ணமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம.
இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
ஆறுமுக அரங்கமகா தேசிக நம. இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது மற்றும் கோஸ்பொரியல், சக்கரைப்பொங்கல், அப்பளம், ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு நாகராஜ் அண்ணன் கவிதாமா தம்பதியர்கள், குழந்தைகள் ராகா ராஷ்மிகா குடும்பத்தார்கள். இன்று ராகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள், ராஷ்மிகாவுக்கு ஐந்தாவது பிறந்த நாள். பதினஞ்சு ரெண்டுல ராகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் ராகாவுக்கும் ராஷ்மிகாவுக்கும் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். உயர் திரு நாகராஜண்ணன் கவிதாமா தம்பதியர்கள், குழந்தைகள் ராகா ராஷ்மிகா இன்று ராகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள், ராஷ்மிகாவுக்கு ஐந்தாவது பிறந்த நாள். உயர்திரு ஐயா திரு வேலராமமூர்த்தி ஐயா அவர்களின் பேத்திகள் மற்றும் யுவன் ராகவ் அவர்கள் நினைவாக குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு நாகராஜன் கவிதாமா தம்பதியர்கள் குழந்தைகள் ராகா ராஷ்மிகா. ராகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள், ராஷ்மிகாவுக்கு ஐந்தாவது பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் குழந்தைகள் ராகா ராஷ்மிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இவங்க திரு நடிகர் ஐயா வேல ராமமூர்த்தி ஐயா அவர்களோட பேத்திகள் மற்றும் யுவன் யுவன் ராகவ் அவர்கள் நினைவாக குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதார் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போம் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
அப்படி வாங்க, முன்ன வாங்க, முன்ன வாங்க. ஐயா வருஷம் நீங்கள் கொஞ்சம் வெயிட் தூக்கி எழுப்பி
இவங்க யாரு? கை நீட்டாதீங்க, நாங்கள் வப்போம் எடுத்து. அக்கா நின்னுங்க, வாங்கிட்டு போங்க. கையை நீட்டாம வாங்குங்க. என்னக்கா கையில் தர மாட்டோம், ட்ரேயில் சோறு வச்சு எடுத்து தருவாங்க. கையை உள்ளே நீட்டி தட்டி விட்டுறாம, அதுக்கு தான் கொஞ்சம் புதுசாக உள்ளவங்க புரிஞ்சுக்கிடுங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம் தட்டில் வச்சு கொடுப்பாங்க. தட்டில் வச்சு கொடுக்கறது சாப்பிட்றதுக்கு அதை வாங்கிட்டு போங்க, அவசரப்படாதீங்க. பேஷண்ட் அங்கே தான் படுத்திருப்பாங்க, ட்ரிப் ஏறும். உள்ளே சேர்ந்தா பத்து நாள் ஆயிரம் டிஸ்சார்ஜ் ஆக மெதுவாக அவசரப்படாமல் நிதானமாக வாங்கிட்டு போங்க. நன்றி. ஆ சரிக்கா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. கடந்த பதினோரு வருஷமா நடக்கு, தினமும் நடக்கிற அன்னதானம் இது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாளும் உண்டு. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. இங்கே வீணாக்கிறவனும் இன்னொரு ஆள் பசியாத்த உதவுமா. திருச்சி துறையூர் இருந்த ஓங்காரக்குடில் ஆசான் கொடுக்குறாங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தமா வரீங்க, இங்கே நின்னுங்கம்மா, அவசரப்படாதீங்க, நின்றுட்டு வாங்கி. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரையும் சேர்த்துருக்கா? யாரும்மா?
சாப்பிட போறீங்களா? வாங்கிக்க வாங்கிக்க. சாம்பார் மட்டும். ஐயோ நீங்கள் சாப்பிட போறீங்களா? இங்கே நில்லுங்க. ஒரு பிளேட்.
அன்னதான உபயதாரர் உயர்திரு நாகராஜன்னன் கவிதாமா தம்பதியர்கள் குழந்தைகள் ராகா ராஷ்மிகா பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் குழந்தைகள் ராகா ராஷ்மிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். ராகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள், ராஷ்மிகாவுக்கு ஐந்தாவது பிறந்த நாள். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. பிறந்த நாள் காணும் குழந்தைகள் ராகா ராஷ்மிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். நடிகர் வேல ராமமூர்த்தி ஐயா அவர்களின் பேத்திகள் மற்றும் யுவன் ராகவ் அவர்கள் நினைவாக இன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள். அன்னதான உபயதாரர் உயர்திரு சக்கரமொழி எடுத்து இதுல வைங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு நாகராஜண்ணன் கவிதாம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் ராகா ராஷ்மிகாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ராகாவுக்கு பன்னெண்டாவது பிறந்த நாள், ராஷ்மிகாவுக்கு ஐந்தாவது பிறந்த நாள். கையில கொடு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கம கருணை.
பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
கூட்டம் போடாதீங்க, நவுலுங்க.
தள்ளிக்கோங்க.
கூச்சப்படுறதுக்கு வெட்கப்படுறதுக்கு.